இவங்க உதவுவாங்கன்னு நினைச்சு அவங்க தான் எனக்கு பெரிய கண்ணியாவே இருக்கிறாங்க, இவங்க தான் பெரிய தடையாவே இருக்கிறாங்க, இனி என் வாழ்க்கையில நடக்காதுங்கிற நிலை வரும்போது அழைக்கப்பட்ட மீட்கப்பட்ட யாக்கோபே தூதனை அனுப்புவார். நீ செய்ய வேண்டியதை அவர் உனக்கு தெரிவிப்பார், அவர் அனுப்புவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றாவதாக சொல்லி ஜெபிக்கிறேன், ஆதரவு இங்கு செய்ய நீ இனி வரக்கூடாது. அப்புறம் இன்டைரக்டா சொல்ற, இனி இங்க வராத. முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வசனங்களை வாசிங்க.
பின்னும் லாபான் யாக்கோபை நோக்கி, இதோ இந்த குவியலையும் எனக்கும் உனக்கும் நடுவாக நான் நிறுத்தின தூணையும் பார்.
ம்
தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்தில் வராதபடிக்கும், நீ இந்த குவியலையும் இந்த தூணையும் கடந்து என்னிடத்துக்கு வராதபடிக்கும் இந்த குவியலும் சாட்சி, இந்த தூணும் சாட்சி.
ஆ ம் ம் ஆமென். ஐம்பத்தி மூன்றாவது வசனம்.
ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் அவர்கள் பிதாக்களின் தேவனுமாய் இருக்கிறவர்.
லாபான் ரெண்டு தெய்வத்தின் மேல ஆணையிடுகிறான், யாக்கோபு ஒரே தெய்வத்தின் மேல ஆணையிடுகிறான். நமக்கு நிறைய தெய்வங்கள் எல்லாம் கிடையாது, ஒரே தேவன், கர்த்தர் ஒருவரே தேவன். அவன் ஆணையிட்டு, அதன் அர்த்தம் என்ன? இனி எங்க போக கூடாது? லாபான் வீட்டுல இருபது வருஷம் பார்த்துட்டாங்க. லாபான் பார்த்துட்டாங்க, தலைவலி வேண்டாம், தாய் வீட்டுக்கும் போக முடியாது, மாமா வீட்டுக்கும் இருபது வருஷம் அடைக்கலம் அங்கதான். என்னதான் யாக்கோபு பிரயாசப்பட்டாலும் ஒரு அடைக்கலம் சேஃபா இருந்தார், ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப புறப்படும் போதுதான் யாக்கோபுக்கு ஒரு செய்தி வருகிறது, ஏசா நானூறு பேரோடு கூட படையெடுத்து வருகிறார். ஆனால் ஏசா நானூறு பேரோடு கூட வருவதற்கு முன்னமே வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் முப்பத்தி இரண்டு ஒன்று, உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லு. அதன் அர்த்தம் என்ன? நம்முடைய அதாவது முதல் ஜேர்னியில அவனால யாரை பார்க்க முடியல தெரியுமா? ஏஞ்சல்ஸ பார்க்க முடியல, மீன்ஸ் உணர முடியல. ஆனா இந்த ஜேர்னில அவனால ஃபீல் பண்ண முடியுது. தேவ தூதர்கள் சந்தித்த போது அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள், இது கர்த்தருடைய சேனை.
யாக்கோபு அவர்களை சேனை.
இதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், அழைக்கப்பட்ட மீட்கப்பட்ட தேவ பிள்ளை தனியா கிடையாது, கர்த்தருடைய சேனை அவர்களோடு.
ஆனா என்னதான் சேனைன்னு சொன்னாலும் ஏசான்னு சொன்னா பொசுக்குன்னு போயிரும். ஆமே, ஏ நீ தனியா கிடையாது. என்னதான் இங்க வார்த்தையை கேட்டுட்டு வெளியே போய் அதான் ஏசா வரான், நான் நிக்கிறாங்க அவங்க, சீக்கிரம் போங்க. ஐயா போச்சு, நீ தனிமையா கிடையாது, தள்ளி போவியா, சீக்கிரம் போடும். மணி வேற ஒண்ணு தாண்டுது, பிரசங்கமும் முடியல, நெஞ்சு வேற பக்கு பக்குன்னு அடிக்குது, இடையில எழும்புனா எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இந்த கூட்டத்தை கடந்து போகவும் முடியாது. கர்த்தருடைய சேனை, ஆ இது கர்த்தருடைய சேனை அல்லவா சொல்லிட்டு போகும்போது இப்போ அந்த தைரியத்துல தான் யாக்கோபு சொல்றார், நீ போய் ஏசா கிட்ட சொல்லு, யாக்கோபு வரேன்னு சொல்லு. அவன் சொல்றான், நீ போய் அவன்கிட்ட சொல்லு, ஏசா வரேன்னு சொல்லு. அவ்வளவுதான். யாக்கோபு வரேன்னு சொன்னதும் ஏசா பயப்படுவான்னு பார்த்தா, ஏசா வரேன்னு சொன்னதும் நீ பயப்படுவியா? இல்ல, நான் பயப்படுறேன். ஆமா, பிசாசே போ, போக மாட்டேன், சரி நான் போறேன், அவ்வளவுதானே, எதுக்கு நமக்கு வாங்க. இது நீங்க பாருங்க, இது கர்த்தருடைய சேனை சொல்லிட்டார்ல மூணாவது வசனத்துல, எல்லாம் டீட்டெயிலா வாசிக்க டைம்ல. பின்பு யாக்கோபு தன் சகோதரனான ஏசாவின் இடத்துக்கு போகும்படி ஆட்களை, அப்ப அவர் அவ்வளவு கான்பிடண்டா இருக்கிறார், நான் தனியா கிடையாது, என் கூட என்ன இருக்கு? சேனை இருக்கிறது. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். பூமி நிலை மாறினாலும் மலைகள் பெயர்ந்து போனாலும் பர்வதங்கள் நாம் பயப்படோம். பூமி நிலை மாறினாலும் மலைகள் பெயர்ந்து போனாலும் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு சேனை இருக்கிறாரா? ஏ இங்க வா, ஏசாட்ட போய் சொல்லு யாக்கோபு வரேன். நீங்க வா, அவன்கிட்ட போய் சொல்லு நான் நானூறு பேரோட வரேன். அதாவது இதை கேட்டதும் பைபிள் சொல்லுகிறது ஏழாவது வசனம், அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு.
மிகவும் பயந்து.
ஆமென். என் ஆண்டவருடைய அதிசயத்தை பார்க்கணும்னா அவன் லைஃப்ல கேள்வி உண்டான தருணம் உண்டு. ஆதரவின் வாசல் அடைக்கப்பட்ட தருணம், அனுகூல வாசல் அடைக்கப்பட்ட தருணம், அடைக்க இங்கெல்லாம் யாக்கோபு மிகவும் பயப்படல. பயந்தான், ஆனா மிகவும் பயப்படல. ஆனா இப்போ யாக்கோபு இதுவரை அவன் லைஃப்ல அவன் அடையாத ஒரு பயமும் வியாகுலமும் வருகிறது. என் ஆண்டவரை பார்த்தீங்களா?
இப்பொழுது யாக்கோபு என்ன பண்ணுகிறான்னா, யாபோக்காற்றின் கரையில தனித்து இருக்கிறான். நைட்டு தானே யாக்கோபே, நீங்க தான் நைட்டான தூங்குவீங்களே, தூங்குங்க. தூங்க முடியாது. வீட்டை விட்டு புறப்படும் போது யாக்கோபுக்கு தூக்கம் வருது. ஏன்னா அதை அவனால ஃபேஸ் பண்ண முடிஞ்சது. அனுகூல வாசல்களை லாபான் அடைத்த போது யாக்கோபுக்கு தூங்குறார். ஆனா இப்ப தூங்க முடியல. அந்த பெயினுடைய எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிறார். இந்த இடத்துல இதுவரை தூதன் அனுப்பின கர்த்தர் இப்பொழுது அவரே இறங்குவார். ஆமென். இதுதான் என் ஆண்டவர். தூதனை அனுப்பின இதுவரை தூதர்களை இப்ப கர்த்தர் வந்து நிற்கிறார். பொழுது விடியும் வரை அவனோடு போராடி பயந்து ஓடுறவனா இருக்கக்கூடாது. யாக்கோபே, இன்று முதல் நீ மேற்கொள்ளுகிறவனாய், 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 மேற்கொள்ளுகிறவனாய். அநேக காரியங்களை கண்டு ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாமல் இருக்கிற யாக்கோபே, இந்த நாளிலே கர்த்தர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை, உன்னை கர்த்தர் மேற்கொள்ளுகிறவனாய், மேற்கொள்ளுகிறவளாய். ஆமென். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள், உம்மாலே நான் ஒரு, நீ அதை ஓவர் கம் பண்ண போற, நீ அதன் மேல ஜெயம் எடுக்க போற. விசுவாசிக்கிறவங்க, விசுவாசிக்கிறவங்க, இந்த பலவீனத்தை நீ மேற்கொள்ள போற, இந்த பயத்தை நீ மேற்கொள்ள போற, இந்த போராட்டத்தை நீ மேற்கொள்ள போற, இந்த சவாலை நீ மேற்கொள்ள போற.